அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் தோஷங்கள் போக்கும் பிரதோஷ வழிபாடு சகல சிவாலயங்களும் நடைபெறும். ஒரு சமயத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நிகழ்ந்தது. அச்சமயத்திலே மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை நாணாகவும் கடைந்த பொழுது முதலில் தோன்றிய பொருள் ஆலகால விஷம். இந்த ஆலகால விஷம் என்பது சகல ஜீவராசிகளையும் புவியையும் அழிக்க சக்தி வாய்ந்தது. அச்சமயத்திலே அசுரர்களும் தேவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அச்சமயத்திலே சிவபெருமான் முதலில் தோன்றிய ஆலகால விஷத்தை நானே பருகிக் கொள்கிறேன் என்று ஆணையிட்டார். சிவபெருமான் அச்சமயத்திலே விஸ்வரூப காட்சி தந்து ஆலகால விஷத்தை பருகிக் கொண்டார். அச்சமயத்திலே பார்வதி அன்னை சிவபெருமானின் தொண்டை பகுதியை இறுகப் பற்றி சிவபெருமானின் ஆலகால விஷத்தை உடலிலே இறங்காமல் காத்து ரட்சித்தார். அச்சமயத்திலே சிவபெருமானை நாம் திருநீலகண்டர் என்று நாம் வழிபாடு செய்கின்றோம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை பருகிய சமயமே பிரதோஷ காலம் என்று அக்காலந்தொட்டு நாம் வழிபாடு செய்யப்பெறுகின்றோம். அச்சமயத்திலே முதலாக நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேக திரவியங்களால் பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம் சகல திரவியங்களில் அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகம் நடைபெற்று பிறகு சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதி தேவிக்கும் அபிஷேகம் நடைபெறும். பிறகு பிரதோஷ நாயகர் மற்றும் நாயகி நந்தியம்பெருமான் மீது அமரப்பெற்று திருவீதி உலா சிறப்பாக நடைபெறும். எனவே இச்சமயத்தை சகல சிவாலயங்களும் சென்று அருகில் இருக்கும் சிவாலயங்களில் சென்று சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் சென்று சகல தோஷங்களையும் நிவர்த்தி பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கும் கொடுங்க. நன்றி, வணக்கம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரசோதயாது.